Already Lucknow Super Giants versus RCB மேட்ச்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட மோதல்கள்லாம் இருந்தது. இந்த ஒரு காரணத்தினால இந்த போட்டியில ஏகப்பட்ட எதிர்பார்ப்புக்கு மத்தியில பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாம முடிவுக்கு வந்திருக்கு Lucknow Super Giants versus RCB. Okay, என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். LSG கேப்டனா போன மேட்ச்ல Nicholas Pooran இருந்தாரு. பட் இந்த மேட்ச்ல கேப்டனா கம்பேக் கொடுத்துட்டாரு KL Rahul. டாஸ் போட அவர் தான் வந்தாரு. பட் டாஸ்ல வின் பண்ணது என்னமோ RCB கேப்டனான Faf Du plessis தான் பவுலிங் சூஸ் பண்ணாரு. LSGல தொடக்க வீரர்களா கிளம்புறாங்க குயின்டன் டிக்காக்கும் KL Rahul உம். அற்புதமான துவக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். அதிரடியில மிரட்டின KL Rahul 14 பந்துகளை 20 ரன்கள் எடுத்து வெளியேற, இன்னொரு பக்கம் தொடக்க வீரரா கிளம்புறாங்க டிக்காக்க ஒண்ணுமே பண்ண முடியல. மனுஷன் 6 போருமா அடிச்ச வண்ணமா தான் இருந்தாரு. RCB பந்து வீச்ச பிரிச்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தாரு. ஒன் டவுன் வந்த தேவ்தூத் படிக்கல் 11 பந்துகள் 6 ரன்கள் எடுத்து வெளியேற, அடுத்து வந்த மார்க்கஸ் ஸ்டோயினிஸ் அதிரடியை காட்டினாரு. 15 பந்துகளை 24 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. பட் டிக்காக் அரை சதம் கடந்து சிறப்பா விளையாட LSG score டக்கு டக்குன்னு உயர தொடங்குச்சு. டிக்காக் விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மேட்சுக்குள்ள வந்துட்டாங்க RCB அணி. டிக்காக் மொத்தமா 56 பந்துகளை 81 ரன்கள் எடுத்து வெளியேற அயுஷ் பதுனே டக் அவுட் ஆனாரு. பட் கடைசி வரைக்கும் களத்துல இருந்து அதிரடியை காட்டினாரு Nicholas Pooran. பூரன் மொத்தமா 21 பந்துகளை 40 ரன்கள் எடுத்தாரு. அதுல மொத்தமா அட்டகாசமா 5 சிக்ஸர்களையும் ஒரு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. இதனால Lucknow சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி 20 ஓவர்கள் முடிவுல 181 ரன்கள் எடுத்தாங்க 5 விக்கெட் இழப்புக்கு. RCB பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு கிளென் மேக்ஸ்வெல் 2 விக்கெட்டும், ரீச் டோப்லி, Yash Dayal, Mohammed Siraj தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. 182 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க RCB அணி. RCBல தொடக்க வீரர்களா உள்ள வந்தாங்க கிங் Virat Kohli யும் Faf Du plessis. நல்ல தொடக்கமா தான் இருந்துச்சு. ஆரம்பத்திலே ரெண்டு பேரும் பவுண்டரிகளை விளாச முதல் 4 ஓவர்களே 40 ரன்கள் வந்துட்டாங்க. ஒரு 10 ரன் ரேட்ல போறாங்க, ஈஸியா மேட்சை முடிச்சிருவாங்க அப்படின்னு பார்த்தா Virat Kohli விக்கெட்டை பறி கொடுத்தாரு. 16 பந்துகளை 22 ரன்கள் எடுத்திருக்கும் போது பின்னாடியே ரன் அவுட் ஆகி ஏமாற்றம் கொடுத்தாரு கேப்டன் Faf Du plessis. மொத்தமா 13 பந்துகளை 19 ரன்கள் எடுத்து வெளியேற ஒன் டவுன் வந்த ரஜத் பட்டிதர் மட்டும் நிலையான்னு பொறுமையா ஆட, இன்னொரு பக்கம் தான் மிகப்பெரிய அதிர்ச்சி. ரெண்டு முக்கியமான வீரர்கள் அடுத்தடுத்து விக்கெட்டை பறி கொடுத்தாங்க. ஒன்னு கிளென் மேக்ஸ்வெல் 2 பந்துகள் எதிர்கொண்டு டக் அவுட் ஆனாரு. இன்னொன்னு கேமரான் கிரீன் 9 பந்துகள்ல 9 ரன்கள் எடுத்து நடைய கட்ட 58 ரன்கள் எடுக்கிறதுக்குள்ளேயே 4 முக்கிய விக்கெட் இழந்துட்டாங்க RCB அணி. தடுமாற ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல தான் பொறுமையா ஒரு பார்ட்னர்ஷிப் அமைச்சு மெல்ல மெல்ல மேட்ச் நகர்த்திட்டு போனாங்க ரஜத் பட்டிதரும் அனுஜ் ராவத்தும். மேட்சை கொஞ்சம் ஆக்சிலேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதிரடியை காட்ட நினைச்சாரு அனுஜ் ராவத். விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா 21 பந்துகள்ல 11 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. பின்னாடியே விக்கெட்டை ஏமாற்றம் கொடுத்தாரு ரஜத் பட்டிதர். மொத்தமா 21 பந்துகள்ல 29 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. குறிப்பா Mayank yadav bowling ல அசத்தி எடுத்துட்டாரு. RCB அணிக்கு எதிராக மாயாஜாலம் காட்டினாரு அப்படிங்கறதான் உண்மை. கடைசி கட்டத்துல ஒண்ணு சேர்ந்தாங்க லோம்ரரும் தினேஷ் கார்த்திக்கும். RCB one சைடா தோத்துருவாங்க போல அப்படின்னு நினைக்கிற நேரத்துல லோம்ரர் சும்மா அசத்தி எடுத்தாரு. 6 4ன்னு தெறிக்க விட்டாரு. RCB ரசிகர்களுக்கு நம்பிக்கை கொடுத்தாரு. டிகே கை கொடுப்பாரா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில விக்கெட்டை பறி கொடுத்தாரு. 8 பந்துகள்ல 4 ரன்கள் எடுத்திருக்கும் போது. பட் இம்பாக்ட் பிளேயரா உள்ள வந்த லோம்ரர் LSGக்கு பயம் காட்டிட்டாரு அப்படிங்கறதான் உண்மை. பட் அவருக்கு கை கொடுக்க தான் யாருமே இல்ல. மயங்க் டாகர் முதல் பாலே டக் அவுட் ஆனாரு. பின்னாடியே வெளியேறினாரு லோம்ரர். மொத்தமா 13 பந்துகள்ல 33 ரன்கள் எடுத்தாரு. அதுல 3 சிக்ஸர்லயும் 3 பவுண்டரியும் சேர்ந்தாரு. அவ்வளவுதான் மேட்ச் முடிஞ்சது அப்படின்னு நினைக்கிற நேரத்துல திடீர்னு Mohammed Siraj 2 சிக்ஸர்ல பறக்க விட்டாரு.
மேட்ச்ல உயிர் இருக்கா அப்படின்னு பார்த்தாலும் இல்ல. பட் போராடி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி 19.4 ஓவர்கள்ல 153 ரன்கள் தான் எடுத்தாங்க, ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதனால இந்த போட்டியில Lucknow சூப்பர் ஜெயின்ஸ் அணி 28 ரன்கள் வித்தியாசத்துல மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. LSG பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு Mayank yadav 4 ஓவர்கள் பந்து வீசி 14 ரன்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட் எடுத்தாரு. நவீன் உல்காக் 2 விக்கெட்டும், மணிமாறன் சித்தார்த், யாஸ் தாகூர், மார்க்கஸ் ஸ்டோயினிஸ் தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. பேக் டு பேக் ஹோம் கிரவுண்ட்ல RCB அணி 2 தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இனி வரக்கூடிய போட்டிகளில் கம்பேக் கொடுப்பாங்களா அப்படிங்கறத நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஆர்சிபியோட தோல்விக்கு இன்னைய போட்டியில என்ன காரணம் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.